வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். முத்துக்குமரன் அவர்கள் நாற்பது லட்ச ரூபாய் பரிசு தொகையும் டைட்டிலும் வெற்றி பெற்றதுக்கப்புறம் பல ரசிகர்களுமே இப்போது கொண்டாடிட்டு வராங்க. நடுத்தர வர்க்கத்திலிருந்து போய் ஒரு சாமானியன் வெற்றி பெற்றதை ரசிகர்கள் இப்போது உற்சாகமாக கொண்டாடிட்டு வராங்க. இந்த நிலையில் முத்துக்குமரன் அவரோட வெற்றியை கொண்டாடும் விதமாக அவரோட நண்பர்கள் முத்துக்குமரன் அவர்களுக்கு செலிப்ரேஷன் நடத்துறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. கூடவே அவங்களோட அப்பா அம்மாவையும் கூப்பிட்டுருந்தாங்க. முத்துக்குமரன் அவங்களோட அப்பா அம்மாவும் மகனுக்கான பாராட்டு விழாவில் போய் கலந்துக்கலான்னு போயிருக்காங்க. ஆனால் அங்கே சர்ப்ரைஸாக அவங்களோட அப்பா அம்மாவுக்கு பாராட்டு விழா நடத்தி மாலை அணிவிச்சு கொண்டாடிருக்காங்க முத்துக்குமரன் அவரோட நண்பர்கள். முத்துக்குமரன் அவங்களோட அப்பா அம்மாவும் மகனுக்கான பாராட்டு விழாவில் போய் கலந்துக்கலான்னு போயிருக்காங்க. ஆனால் அங்கே சர்ப்ரைஸாக அவங்களோட அப்பா அம்மாவுக்கு பாராட்டு விழா நடத்தி மாலை அணிவிச்சு கொண்டாடிருக்காங்க முத்துக்குமரன் அவரோட நண்பர்கள். முத்துக்குமரன் அவரோட வெற்றியை பற்றியும் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.